மாற்றுறாங்க. அது மாதிரி கண்ணகி வழிபாடுங்கிற பேர் இல்லாத அடிப்படை காரணம் வந்து ஒருவேளை வந்து அது சமண பௌத்த சார்புடையதாக இருக்கலாம் என்று சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இந்த திராவிட தெய்வம் என்று நீங்கள் சொல்லுவது வந்து இந்த புறச்சமய வழிபாடாக இருக்கலாமா என்பது ஒரு கேள்வி ஒன்று. இரண்டாவது, உங்களுடைய தகவலில் நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம்னு தெரியல, மதுரையில் ஒரு முறை ஆயிரவைசியருடைய அந்த ஒரு மாநாடு நடந்தது. அங்கு ஆயிரவைசியர் இந்த செட்டியார் சமூகம் என்பது மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ் அங்கிருந்து கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. அவங்க வீட்டில் கண்ணகி படத்தை கடவுளாக வழிபடுகிறார்கள், குலதெய்வம் வழிபடுகிறார்கள் சொல்லி சொன்னாங்க. அது வந்து இன்னும் வந்து இங்கே நீங்கள் வழிபடலையா என்று கேட்டார்கள். ஒன்று, அது உங்களுடைய தகவல் வந்திருக்கான்னு தெரியல. அடுத்ததாக ஹிந்தியிலே கூட இந்த கண்ணகி வழிபாடு ஒரு புத்தகம் நான் முந்தி பார்த்திருக்கிறேன். ஸோ இதை பற்றி எந்த தகவலும் நீங்கள் இதை சேர்க்கவில்லை என்றால் அதை சேர்த்துக் கொள்ளலாம். அது ரெண்டு.
இலங்கையில ஆறுமுக நாவலர் கண்ணகியை ஏன் வணங்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு காரணமே இவள் செட்டிச்சு சமணத்தை சார்ந்தவள் அப்படிங்கிற ஒரு கருத்தை அங்கே உள்ள அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பிறகு செட்டியார்கள் தங்களுடைய தெய்வமாக கண்ணகியை மிகச்சிறு அளவிலே வழிபடுகிறார்கள் என்று தெரிகிறது. நாட்டரசன் கோட்டையில் கண்ணாத்தாள் கோவிலை கூட கண்ணகி கோவில் என்று சொல்கிறார்கள். கண்ணகிதான் கண்ணாத்தாள் என்று வழங்கப்படுவதாக சொல்கிறார்கள். இருந்தாலும் அவர்கள் தங்கள் ஜாதி தெய்வமாக குல தெய்வமாக பேரளவில் வழிபடாதது ஏன் என்பது பெரிய கேள்வி. நான் இந்த கட்டுரை மூலமாக பதில் சொல்வதை விட என்னிடம் நிறைய நூற்றுக்கணக்கான கேள்விகள் இருக்கின்றன இந்த கண்ணகியை பற்றியது. ஏன் நாம கண்ணகியை இந்த மாதிரி உதறிவிட்டோம்? ஏன் கண்ணகி சிலையை கூட தூக்கி மறைத்து விட்டோம்? கண்ணகினா நமக்கு என்ன இது வெறும் ஷோ பீஸா மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டில் பார்க்கிறோம். ஆனால் நம்ம திராவிடத்தின் ஒரு கூறான கேரளாவில் உக்கிரமான கண்ணகி பகவதியாக பேரளவில் லட்சக்கணக்கான மக்கள் கூடி வழிபடும் போது இலங்கையில தமிழர்கள் ஆண்டுதோறும் மிகச் சிறப்பாக கண்ணகி யாத்திரை என்றே கண்ணகி வழிபடுகிற அத்தனை கோவில்களுக்கும் போய் ஒரு யாத்திரையெல்லாம் நிகழ்த்தி பேரளவில் தங்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய சக்தி தரக்கூடிய பெருந்தெய்வமாக கண்ணகியை நினைக்கும் போது, ஏன் சிங்களர்கள் கூட தெய்வமாக வழிபடும் போது ஏன் தமிழர்கள் ஒரு சோப்பீஸாக கண்ணகியை மாற்றிவிட்டார்கள் என்பது சிந்திக்க வேண்டிய, சரியாக சிந்திக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் நாம் இருக்கிறோம் என்பதுதான் என்னுடைய கட்டுரையினுடைய சாரம் என்று கூறுகிறேன்.
அவைக்கு என் வணக்கம். அம்மா அவங்க கட்டுரை வாசித்தாங்க. கடைசியா முற்று பெறும்போது பெண்ணுடைய உரிமையை வந்து ஆண் தனக்கு உறுதி ஆக்கிட்டான், அதாவது வந்து பிறப்பை வந்து அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா சிவனை பத்தியும் பைபிளை பத்தியும் குறிப்பிட்டிருந்தாங்க. அதை ஒரு கருத்தை மட்டும் நான் அம்மா கிட்ட சொல்ல விரும்புறேன். இப்போ பைபிள் பிரகாரம் பெண்ணு தவறுனா, அந்த கடவுளுடைய கட்டளைய தவறுனால ஆண் வந்து அவளுக்கு பாதுகாப்பா இருக்கும்படியா, அவளுடைய குறைகளை நீக்கும்படியா சில பாதுகாப்பான முறைகள் தான் ஆண் இருந்தா. அதே மாதிரி சிவனை சொல்லும் பொழுது அன்பே சிவம், அன்பின் உருவம் தான் சிவம். ஆக அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய உரிமைகளை ஆண்கள் எடுத்துக்கினாங்கன்னு சொல்றதை விட அதை பாதுகாக்கிறதுக்கு அல்லது வழிநடத்துவதற்காக இந்த ஒரு தன்மைகளை நாங்கள் இல்ல, அந்த அன்பும் அந்த ரட்சகரும் எடுத்துக்கினாங்கன்றது என்னுடைய கருத்து. அம்மா இதுதான் கருத்து.
இந்த கண்ணகி வழிபாடுங்கிறது ஐயா சொன்னாரு தமிழகத்துல இல்லைன்னு. ஆனா தமிழகத்துல பூராவுமே அந்த காளி வழிபாடோடு இணைந்து இருக்கு. அந்த கதைகள் முழுவதும் அந்த மதுரையிலிருந்து தொடங்கி அந்த தெய்வம் வருவதாகவே எல்லா கதையும் இருக்கு. அதனால தமிழகம் முழுவதும் இருக்கு. காளி வழிபாடு, மதுரகாளி அம்மன் சொல்றது, காளி எல்லா காளிகள்லயும் பாத்தீங்கன்னா செட்டிச்சி அம்மன் அப்படின்னு சொல்றது கூட அதோட தொடர்ந்து வரக்கூடிய கதைகளாகவே நிறைய களத்துல கதைகள் கிடைக்கின்றன.
ஒரு நல்ல ஆய்வை மருத்துவத்துறை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அங்கிருந்து தொட்டியம், திருவாச்சூர் போன்ற இடங்கள்ல என்னுடைய ஆய்வுல இருக்கிற வினாவே இதுதான். ஏன் நாம வெவ்வேறு பெயர்களில் வழிபடணும்? ஏன் கண்ணகின்னு நம்ம சொல்ல சொல்ல பயப்படுறோம்? செழிய நங்கைங்கிறோம், அங்க வட்டப்பாறை அம்மன்கிறோம், செல்லத்தம்மன்கிறோம். ஏன் கண்ணகின்னு சொல்லல? எது தடுக்குது நம்மள? அதுதான் இருக்குது. மறைமுகமா சொல்றாங்க, ரொம்ப உள்ள வச்சு சொல்றாங்க, கதைகள் மூலம் சொல்றாங்க. அது வந்து சொல்லுவாங்களே, சில கட்டுடைச்சு பார்த்தாதான் தெரியுது, டீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணாதான் தெரியுது, ஓ இதான் கண்ணகி அப்படின்னு. பிறகு கண்ணகி ஏன் இப்படி மாறி போனாள்? மாரியாக ஏன் மாறி போனாள்? காளியாக ஏன் போனாள்? ஏன் துர்காவாக போனாள்? ஏன் திரௌபதியாக? எல்லாரும் சொல்றாங்க. நான் இதை பற்றி ஒரு 1000 பக்கம் ஆய்வு செய்திருக்கிறேன். கண்ணகி திராவிட தெய்வமாக எப்படி இந்த மாதிரி. இன்னொரு கவனிக்க வேண்டியது, ஆரிய தெய்வங்கள் எல்லாம் ஒரே குரல்ல இருக்கும்போது இந்த திராவிட தெய்வமான கண்ணகி மட்டும் ஏன் இப்படி சிதைகிறார்? நமக்குள்ளேயே ஏன் இந்த ஒற்றுமை இல்லாமல் போய்விட்டது? ஏன் திராவிடர்கள் எல்லாம் சேர்ந்து கண்ணகிய பெருந்தெய்வமாக தூக்கி நிறுத்தவில்லை? சேர செங்குட்டுவன் நிறுத்தவில்லையா அந்த காலத்துல? அவனுடைய அரசியல் அவனுக்கு உதவி செய்ததல்லவா? ஏன் நமக்கு இந்த காலத்துல ஏன் செய்ய முடியவில்லை என்பது என்னுடைய ஆய்வு கட்டுரையினுடைய சிறு கேள்வி.
அம்மையார் சொன்னார், இது பிறப்பு பெண்களுக்கே உரியது, உலகத்தில் எல்லாமே பெண்களுக்கு தான் உரியது, பிறப்பு மட்டும் இல்லை, எல்லாமே பெண்களுக்கு உரியதுதான். ஆனால் நீங்கள் வாசித்த கட்டுரை இது இன்றைய நிலையில் எல்லோரும் பேசுகின்ற ஒரு அமைப்பில் பேசினீர்கள். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் அப்படி நீங்கள் நடந்து கொண்டீர்கள். ஆனால் கருத்து அப்படி இல்லை. ஆனால் உங்களை நான் குறையோ வேற உங்களை மறுத்தோ நான் பேசவில்லை, அதற்கும் அப்பால் சென்று பேசுகின்றேன். பிறப்பு என்றால் முட்டை, முளை, கரு, வேர்வை, இந்த நான்கு வகையில் தோன்றக்கூடியன. ஒரு காலத்திலே மனிதனுடைய உயரம் 40 அடி. Now we are in nanotechnology period. The human body is now nanotechnology. 40 அடியாக இருந்த மனிதன் இன்று 6 அடியாக, அதற்கு கீழாக குறைந்து கொண்டு வருகிறான். உலக முடிவிலே மனிதன் 2 அடி 3 அடி உயரமாக இருப்பான். அன்று மனிதனுடைய வாழ்நாள் 32,000 ஆண்டுகள். அவனுக்கு 1,00,000 ஆண்டுகள், அதில் 32,000 ஆண்டுகள் தான் வாழ்ந்தான், மீதி போய்விட்டது. அதே போன்று 16,000 ஆண்டுகள், 10,000, 12,000 இப்படியாக குறைந்து குறைந்து கொண்டே வந்து இப்போது மனிதனுடைய வாழ்நாள் 864 ஆண்டுகள். நீங்கள் டைம் நேரம் ஆகிவிட்டால் நான் சொல்றேங்க,
கேள்வியை வச்சுக்கிட்டா நல்லது. உங்களுடைய கருத்துங்கிறது இல்லாம கட்டுரை மீதான கேள்வி.
கேள்விதான் சொல்றேன். அதனால பிறப்பு வந்து ஆணுக்கோ பெண்ணுக்கோ என்று கிடையாது. பெண் ஆண் பெண் என்ற பிரிவு ஏற்பட்டு 70 லட்சம் ஆண்டுகள் ஆகின்றன. இது DNA பிரகாரம் ஆராய்ச்சி செய்து விஞ்ஞானிகள் வெளியிட்டது. எனவே பெண் ஆண் என்ற பிரிவு இல்லை, அதற்கு முந்தியது இது. நீங்க சொன்னதெல்லாம் இந்த 4 முறையிலே பிறந்தன. வியர்வை, முளை, முட்டை, கரு. அதுல எது ஒன்னாலும் இருக்கலாம். நீங்க சொன்ன நாளும் அது அடங்கி போகுது. எனவே நீங்கள் கூறியது காலத்துக்கு முந்தி சென்றால் இது உண்மைதான், எதுவும் பொய் இல்லை, அங்கு ஆதிக்கம் இல்லை, சாதிக்கம் இல்லை.
நன்றி, நன்றிங்க.
கண்ணகியினுடைய வழிபாடு ஏன் தமிழகத்தில் சிறப்பாக இல்லை என்று சண்முகசுந்தரத்தினுடைய அந்த கேள்விக்கு ஆரியமயம் என்பதை விட சைவ சமய மேலாதிக்கமாகத்தான் நம்ம அதை பார்க்க நினைக்கிறோம். அதாவது புகழேந்தி புலவருடைய கோவலன் கதையிலேயே கண்ணகி கோவலன்லாம் சைவர்களாக மாற்றப்படுறாங்க. சமணர்கள் வந்து சைவர்களாகவே புகழேந்தி புலவருடைய பாடல்களை காட்டப்படுறாங்க. அப்போ கண்ணகியினுடைய அந்த வழிபாட்டு முறையை சைவத்தோடு இணைக்கிறதுக்கான முயற்சியை சில பேர் பண்ணி பார்த்திருக்கிறாங்க. அப்பவும் இணைக்க முடியல. சைவத்தோட அதை இணைச்சு சைவ கடவுளோட கொண்டு வர இணைக்க முடியாத அளவுக்கு கண்ணகி மேல வந்து ஒரு சமண வேர் இருக்குது.